ஓம் கிரிஷாய நம.
கும்பிடுற சாமி.
நமஸ்காரம்.
தாத்தா,
பொன்னி, பொன்னி, பொன்னிமா, பொன்னி, பொன்னி,
வாமா பொன்னி, வாமா பொன்னி, நல்லா இருக்கியாம்மா?
தாத்தா
பொன்னி நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கே தாத்தா.
இந்த தாத்தா கிட்ட வந்துட்டியாம்மா? பொன்னி, இனிமே இந்த தாத்தா விட்டு போக மாட்டேன் இல்லம்மா.
இல்ல தாத்தா, இனிமே உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
அது போதும் போதும். சாமி உங்களுக்கு நன்றி சாமி, நன்றி.
நான் தாங்க உங்களுக்கு நன்றி சொல்லணும். பட்டணத்துல உங்க பேத்தி பொன்னி என் குடும்பத்துக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருக்கா தெரியுமா?
சாமி போதும் சாமி, அப்புறம் நன்றி அது இதுன்னு ஆரம்பிச்சிருவீங்க.
நான் அப்படியெல்லாம் பேசினாதான் மனுஷனாவே இருக்க முடியுமா? இல்லைன்னா பாவி ஆயிடுவேனே.
சாமி இந்த பேச்சை இதோட விட்டுருங்க. சரி சாமி, நீங்க இப்ப கிளம்புங்க. நான் பட்டணத்துல நடந்த எல்லா விஷயத்தையும் தாத்தா கிட்ட சொல்ல போறேன். அப்ப அதை கேட்டு தாத்தா எப்படி ஆடி போப் போறார் பாருங்களேன்.
அம்மாடி, இனிமேதான் நான் ஆடணும். உன்னை பார்த்த நொடியே நான் ஆடி போய் கிடக்கிறேம்மா.
அப்ப நான் கிளம்புறேங்க. எப்பவும் போல பௌர்ணமி வழிபாட்டுக்கு சொர்ண சித்தர் வருவாரு. உங்க பேத்திய பத்திரமா பாத்துங்க.
சரி சாமி,
பொன்னி, நான் வரட்டுமாமா?
ம்.
வாங்க போலாம்.
என்ன தமயந்தி, குருஜி தவத்துல உட்கார்ந்து எவ்வளவு நாள் ஆச்சுன்னு பாக்குறீங்களா?
ஆமா, ஆனா நாள் நெருங்க நெருங்க ரொம்ப குழப்பமா இருக்கு.
என்ன குழப்பம்?
இச்சாதாரி விஷயத்துல நம்ம படுதோல்வி அடைஞ்சிட்டோம். குருஜி கண் விழிச்சு கேட்டார்னா என்ன பதில் சொல்றதுனே தெரியல.
<laughs> சித்தர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்விங்கிறதே கிடையாது. அதுவும் தவிர குருஜி தவம் முடிஞ்சு வெளியே வரும்போது முழு சித்தரா இருப்பாரு. அவருக்கு நீங்க எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை, எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆனா ஏன் பொறுப்பு என்ன கவலைப்பட வைக்குதே. இனிமே நான் எந்த விஷயத்திலயும் தோக்க மாட்டேன்.
என்ன தமயந்தி, ரங்கநாயகி அப்படி உத்து பாக்குற?
இனிமே இவன் இங்க எதுக்கு?
சரிதான், நமக்கு கிடைச்சிருக்க ஒரே துருப்புச்சீட்டு இந்த ரங்கநாயகி தான். இவளை வெளியோட சொல்றியா? இத பார், யாருக்காக இல்லைன்னாலும் இந்த ரங்கநாயகி தேடி கண்டிப்பா பாண்டி இங்க வருவான்.
ஓஹோ, நீ அப்படி சொல்றியா? அப்போ இவன் இங்கே இருக்கட்டும்.
ம்
பாண்டியங்கிறது யாரு?
அவன் ஒரு டிடெக்டிவ் ஏஜென்ட். தேவையில்லாம குருஜி விஷயத்துல தலையிட்டுக்கிட்டே இருப்பான்.
அப்படியா? அவனை சிவலோகத்துக்கு அனுப்பிட வேண்டியதானே?
முதல்ல அவன் வரட்டும்.
அவன் வரும்போது சொல்லுங்க, நான் அவனுக்கு ஒரு வழி பண்றேன்.
உங்களால என்ன பண்ண முடியும்?
நம்ம குருஜி மாதிரி எனக்கும் சில சித்து வேலைகள் தெரியும். நான் அவனை பாத்துக்கிறேன்.
அப்ப சரி, அவன் முதல்ல எங்க இருக்கான்னு தெரியட்டும். அப்புறம் உங்க சித்து விளையாட்டுக்கு நான் வேலை தரேன். இப்போதைக்கு குருஜி கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் சரியா செஞ்சு முடிச்சிருக்கணும். இனி ஒரு தோல்வி வந்தா கூட என்னால தாங்கிக்க முடியாது.
நான் தான் கூடவே இருக்கேனே தமயந்தி, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க?
சாமி, உள்ள போலாம். பிரம்மசித்தர் வர்றார். நாய் சத்தம் கேக்குது.
பிரம்ம சித்தரா? அவர் வந்தா எதுக்கு நாயெல்லாம் ஊழ இடணும்?
அவருக்கு எப்பவுமே நாயோட அலையறதான் வேலை.
நாய பக்கத்துல வச்சுட்டு மிருகங்களை வேட்டையாடுவாரா?
என்ன சாமி, இந்த காட்டை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது. பிரம்மசித்திர நீங்க என்னமோ வேட்டையாடுறவர்ன்றீங்க.
நாய பக்கத்துல வச்சுக்குவாருன்னு சொன்னீங்களே, அதனால கேட்டேன்.
ஹம், இந்த காட்டுக்கே பெரிய காவல்காரன் அவருக்கு நினைப்பு.
அவரால நம்ம குருஜிக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
எல்லா சித்திரலாலையும் நமக்கு பிரச்சனை தான்.
பிரச்சனைன்னு சொல்றீங்க, அப்போ நீங்க போய் பார்க்க வேண்டாமா?
நானா? நான் எப்படி?
நீங்க தானே குருஜியோட பிரதம சிஷ்யன், நீங்க பார்க்க வேண்டியது உங்க பொறுப்பு இல்லையா? போங்க போங்க. பிரம்ம சித்தரை பார்த்ததுனால செத்து போனவனா ஸ்வர்ண சித்தர் ஆசீர்வாதத்தால உயிர் கிடைச்சது. உன்னை காப்பாத்த யார் வர போறாங்களோ?
என்னது இது?
என்னாச்சு?
வேலை செய்யும் போது கவனம் தேவை. ரத்தத்தை இப்படியே மண்ணு கொடுப்ப.
அடேங்கப்பா, அல்லம சித்தர் ஒருத்தருக்கு தான் காயம் பட்டா உடனே சரியாயிடும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ அவர் வடிவத்தில் ஒன்ன பாக்குற அந்த மைந்தி.
காலனே, இங்கே சப்தமிடாதே. அது தவத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும். தவம் என்பது ஓர் அரிய செயல். அதற்கு சிறு குந்தகம் கூட யாராலும் ஏற்படக்கூடாது. அதிலும் என்னால் ஏற்படவே கூடாது. வா.
நீங்க தான் பிரம்மசித்ரா? நான் யோகி மகாதேவோட பரமசிஷ்யன்.
சந்தோஷம்.
எங்க உங்களால என் குருநாதரோட தவத்துக்கு ஆபத்து ஏற்பட்டுருமோன்னு ஓடி வந்தேன். இந்த காட்டுல நான் பார்த்த முதல் சித்தர் நீங்க தான். என் குருநாதரை உங்க கூட்டம் ஏத்துக்கிற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. ஆ.
ஆ ஆ ஆ ச்சே. நீங்க நீங்க யாரு?
நான் யார் என்பது இருக்கட்டும், எதற்காக இந்த சர்ப்பத்தை கொன்றாய்?
அது அது என் குருநாதரை கடிக்க பார்த்தது, அதனால.
எந்த ஒரு அரவமும் தான் தாக்கப்படாத நிலையில் பிறரை துளியும் தாக்காது. நீ பொய் சொல்கிறாய்.
இல்ல, இந்த முறை அது கடிக்கல, அவர் மேல ஏறி இறங்கி போயிடுச்சு. எங்க திரும்பி வந்து அவரை கடிச்சிருமோன்னு பயந்துதான் அத கொன்னுட்டேன்.
முட்டாளே, சர்ப்பங்கள் இரவில் நடமாடி இருளில் அடைந்து கிடப்பதுதான் அதனுடைய அன்றாட வாழ்க்கை. அந்த ஜீவனுக்கு பரிவு காட்டினால் நூறு ஊனமுற்றவர்களுக்கு பரிவு காட்டிய புண்ணியம் வந்து சேரும். அதே ஜீவனை கண்டு அஞ்சி அதை கொலை செய்தால் அது ஒரு சாபமாக மாறி கொலை செய்தவரின் கணக்கில்தான் போய்ச் சேரும். அரவங்கள் வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரியவை என்பதை உணர்த்தவே தன் கண்டத்தில் அதற்கு இடம் கொடுத்தான் அந்த ஈசன். அந்த விஷ்ணுவோ அரவத்தை தன் பஞ்சனையாக்கினான். அந்த ஆதிசக்தி அதை கங்கணமாக அணிந்தாள். இவையெல்லாம் பார்த்தும் வணக்கத்திற்குரியதை வதைக்குரியதாக்கி விட்டாயே.
என்ன சாமி நீங்க? இது இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. பாம்பை பார்த்தா அத அடிக்கிறது தானே எல்லாரோட வழக்கம்.
போதும், நிறுத்து. இந்த உலகம் இப்படி தவறாக சொல்லித் தந்தே உன் போன்ற பலரை நாகதோஷம் கொண்டவர்களாக்கிவிட்டது. உன்னையும் இனி இறந்த அரவத்தின் தோஷம் விடாது. நீ யோகம் கற்று சேர்த்து வைத்த அனைத்தையும் நொடியில் இழந்தாய். இனி உன்னை அந்த ஈசன்தான் காப்பாற்ற வேண்டும். நான் வருகிறேன்.
எங்க போயிட்டு வர ஜெகதீஷ்? என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அது அது வந்து
பிரம்மசித்தரை பார்த்ததுனால பயந்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
என்னது? நீ நீ பிரம்மசித்தரை பாத்துட்டியா?
ஆ ஆமா பார்த்தேன். அதனால என்ன?
அது வந்து
சொல்லு தமயந்தி, பார்த்தா என்ன?
அவரை யாராவது ஆண் பாத்துட்டாங்கன்னா
ஆ
சொல்லுவாங்க. நீ அவரை பார்த்த போது அவர் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா?
அவர் எதுவும் சொல்லல. நம்ம குருநாதர் தவத்தில் இருக்கும்போது அவர் மேல ஒரு பாம்பு ஏறி இறங்கி போயிடுச்சு. அதை நான் அடிச்சு கொன்னுட்டேன். அந்த வழியா வந்த நாகசித்தர் பாம்பை கொன்னது மகா பாவம், அந்த ஈசன் தான் உன்னை காப்பாத்தணும்னு சொன்னாரு. ஒரு பாம்பு கொன்னது அவ்வளவு பெரிய பாவமா? எனக்கு பயமா இருக்கு. நான் கிளம்புறேன்.
இல்ல, எங்க போற?
நான் இங்க இருக்க விரும்பல. நான் எங்கேயாவது போறேன்.
அப்போ நம்ம குருநாதர் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல, அவர் நம்மள காப்பாத்த மாட்டார்னு நினைக்கிறல்ல?
இச்சாதர் இருந்த உடனே நான் ரொம்ப ஆடி போயிட்டேன். நான் போட்ட திட்டம் எதுவும் ஜெயிக்கவில்லை. அதுவும் இல்லாம பார்க்க கூடாத பிரம்மச்சித்திரையும் பார்த்துட்டேன். இங்க இருந்தா எனக்கு அதான் ஆயிடும். நான் போறேன்.
ஜெகதீஷ், இப்படி பாதியில கிளம்புறது குரு துரோகம்.
என்ன தடுக்காத தமயந்தி, நான் கிளம்புறேன்.
ஜெகதீஷ், உனக்கு எதுவும் ஆகாது, நாங்க இருக்கோம்ல, வா உள்ள.
மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க?
வாங்க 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 சம்பந்திமா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். என்ன சம்பந்திமா இப்படி சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கீங்க?
ஏன் உங்க வீட்டுக்கு நான் சொல்லிட்டு வரணுமா?
அப்படி இல்ல, நீங்க வரேன்னு சொல்லியிருந்தா ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிருப்பேன், அதுக்கு வழி இல்லாம பண்ணிட்டீங்களே.
விருந்தெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம். என்ன சம்பந்தி யோசிக்கிறீங்க? விருந்தெல்லாம் மகனோட கல்யாணத்துல சேர்த்தே சாப்பிட்டுக்கலாம். ஆமா, கல்யாணத்தை பத்தி என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது, எனக்கு சில கடமைகள் இருக்கு. கல்யாணத்தை பத்தி நான் கொஞ்சம் யோசிக்கணும்.
தம்பி, நீங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க. ஆனா என் அண்ணனுக்கு நீங்க தான் மருமக. இதுல எந்த மாற்றமும் வந்துடக்கூடாது. அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க.
சரி அம்மா, நான் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம்,
வரேங்க.
வாங்க சம்மந்தி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என் அண்ணன் பொண்ணோட ஜாதகம் நல்ல யோக ஜாதகம். அவ ஜாதகத்துல குருச்சந்திர யோகம் இருக்கு. அவ எந்த வீட்டுல கால் எடுத்து வைக்கிறாளோ அங்க தங்கமா கொட்டும். ஆமா, நீங்க கழுத்துல போட்டிருக்க செயின் எவ்வளவு பவுன்?
இது வெறும் கவரிங் செயின் தான் சம்மந்தி.
என்ன சம்மந்தி சொல்றீங்க? கவரிங்க? எப்படி அது? கல்லையும் மண்ணையும் நினைச்சா தங்கமாக்க கூடிய புருஷனை கையில வச்சுட்டு இத முதல்ல கழட்டி எறிங்க சம்மந்தி.
இல்லம்மா, அவர் ஒரு சித்த யோகி. நீங்க நினைக்கிற மாதிரி சக்தி எல்லாம் அவருக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
நீங்க அடக்கமா இருக்கணும்னு பாக்குறீங்க. இந்த குணம்தான் இந்த குணம்தான் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிங்க சம்மந்தி, நான் கிளம்புறேன். கொஞ்சம் சீக்கிரமா கல்யாணத்தை பத்தி ஒரு நல்ல முடிவை சொல்லி அனுப்புங்க. வரேங்க சம்மந்தி.
ம், என்னடி இது? இந்த அம்மா உங்க அப்பாவை பத்தி என்னென்னவோ சொல்லிட்டு போறாங்க.
அவங்க சொல்றது உண்மையாத்தாமா இருக்கணும். அப்பாக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கு. இல்லன்னா வித்யாக்கா கல்யாணத்துக்கு வந்து அவ்வளவு பெரிய காசு மாலையை கொடுத்திருப்பாரா?
லலிதாக்கா, அவங்க ஏதோ சொல்றாங்கிறதுக்காக நீ உன் மனசை போட்டு குழப்பிக்காத. அப்படிலாம் எதுவும் இருக்காது.
போடி போ. அந்த அம்மா அவங்க வீட்டு பொண்ணு நம்ம பாலுவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க ஆசைப்படுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நான் நினைச்சது சரியா தான் போச்சு.
அப்படின்னா?
அப்படின்னா நம்ம அப்பா ஒண்ணு லேசுப்பட்டவர் இல்ல. நமக்கும் நூறு பவுன் இருநூறு பவுன் போட்டு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வைப்பாரு.